Hi AKKA YouTube channel like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பலாப்பழம் பூருவது எப்படின்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து கட் பண்ணி எடுக்கிறாரு. அதை பாருங்கள் எப்படி கட் பண்ணலான்னு. இப்படி தான் கட் பண்ணி எடுக்கணும். அறிய முடியல, அறிகிறாரு, கட் பண்ணுறாரு. பாருங்கள் எப்படி கட் பண்ணுறதுன்னு எடுக்கிறாரு. இன்னொரு ஆள் ஒன்று தேவைப்படுது. அதை ரெண்டு பேர் எடுத்தால் தான் இழுக்கலாம். பசையாட்டம் இருக்கும். இழுக்கிறாரு, முடியல. இன்னொருத்தவங்க வந்தாங்க. நானும் ஒரு பக்கம் கை பிடிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நல்லா இழுத்து பார்க்குறாங்க. வர முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இழுக்கிறாங்க அதை. இழுங்க இழுங்க, நல்லா இழுங்க. ம் ம் முடியல முடியல. கட் பண்ணுறாங்க, அரியிறாங்க. ஒரு வழியாக கட் பண்ணிட்டாங்க. பிடிச்சி எடுத்துட்டாங்க, இழுத்துட்டாங்க. இழுத்து நல்லா அரியிறாங்க கட் பண்ணி. அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பசையாட்டம். பலாப்பழம்னா இப்படி தான் இருக்கும் உள்ளார பூர்ணம்னா. பிடிச்சி இழுத்து அறுத்து இப்படி தான் கட் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு வழியாக பலாசொலையை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு திரும்பி அதை தனியாக பிரித்து எடுக்கிறாங்க. எடுத்தால் அதில் கட்டையாட்டம் நடுவில் இருக்குது பாருங்கள். அதை இப்போ அறுத்து எடுப்பாங்க. அந்த கட்டையாட்டம் இருக்கிறத அறுத்து எடுத்தால் தான் அந்த சொலையை தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுக்க வைக்கும். இந்த அரியிறாங்க பாருங்கள். அரிஞ்சு தனித்தனியாக எடுத்தால் தான் இப்போ இந்த கட்டையை பேத்தோடனே வருது பாருங்கள் சொலை. இப்படி தான் பலா சொலை பூரி எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு ஒரு சொலையாக எடுத்து போட்டால் இதுதான் பலாப்பழம் பூரும் முறை. பார்த்துக்குங்க.